கிறிஸ்து பிறப்பின் என் நாளிலே என் அன்பின் தேவ ஜனங்களே, உங்களுக்கு அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். கிறிஸ்து பிறப்பின் நற்செய்தி சகல ஜனங்களுக்கும் சந்தோஷத்தை உண்டாக்கும் கிறிஸ்து பிறப்பின் நற்செய்தி. என் அன்பின் சொந்தங்களே, இதோ இந்த நாளிலே உலகெங்கும் தேவனை தெரிந்து கொண்டவர்கள், தேவனை தொழுது கொள்கிறவர்கள், அவருடைய பிறப்பின் மாம்சமாக மனிதகும் மனிதனாக பிறந்த சர்வ நம்முடைய தேவனுடைய நாமத்துக்கு முன்பாக தொழுது கொள்கிற அனைவரையும் அவர் பிறப்பின் மகிழ்ச்சியை பாடி துதித்து தொழுது கொண்டிருக்கிற அனைவருக்கும் இந்த நாளிலே நற்செய்தி சகல ஜனங்களுக்கும் சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி. அந்த நற்செய்தி யாருக்கெல்லாம் நாம் யார் என்று உணர்வடைந்து கிறிஸ்து என்று இரட்சகர் எதற்காக நம்மத்திலே பிறந்தார் என்பதை உணர்வடைந்து மீண்டும் தன்னுடைய பாவங்களை உணர்ந்து கிறிஸ்துவுக்குள் உயிர்த்தெழ யாரெல்லாம் மனம் திரும்பி இருக்கிறார்களோ அவர்களுக்கு அனைவருக்கும் கிறிஸ்துவின் பிறப்பு நற்செய்தி. நறுங்குண்ட ஆவியை, நொறுங்குண்ட எலும்புகளை என்மேல் கொண்டவர்களை பலனடைய செய்ய வந்த கிறிஸ்து என்னும் இரட்சகர். எந்த பாவியாக இருந்தாலும் தன் பாவங்களை உணர்ந்து பாவ அறிக்கையிட்டு பாவ அறிக்கை இடுகிறவனை பரிசுத்தப்படுத்த வந்த கிறிஸ்து என்னும் இரட்சகர்.
எந்த பாவியாக இருந்தாலும் தன் பாவங்களை உணர்ந்து பாவ அறிக்கை இடுகிறவனை பரிசுத்தப்படுத்த வந்த செவ்வைப்படுத்துகிற கோணலானவர்களை நேராக்கி கரடு முரடானவர்களை அவர் சமூகத்து நேராக வழிநடத்தி சந்தோஷம் காண செய்வதற்காக நம் மத்தியிலே வந்த கிறிஸ்து என்னும் இரட்சகர். அவருடைய நாமத்தை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவரத்தின் அதிகாரத்தை கொடுக்க நம் மத்தியிலே வந்த கிறிஸ்து என்னும் இரட்சகர். அவர் பிறப்பின் இந்நாளில் அவர்கள் மனிதர் குமாரனாக வெளிப்பட்ட நம்மண்டை வந்த நோக்கத்தை அறிந்து நம் பாவத்துக்கும் மரித்து கிறிஸ்து என்னும் இரட்சகருக்கு இரட்சகரோடு மனம் திரும்பி ஐக்கியப்படுவதை புது மனிதனாக நாம் பிறப்போம். இதுவே கிறிஸ்து பிறப்பின் நமக்கு கொடுத்திருக்கிற நற்செய்தி. பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட நம்மை நிரப்ப நம்ம அருகில் வந்த கிறிஸ்து என்னும் இரட்சகர். தங்கள் பாவங்களை, அக்கிரமங்களை, மீறுதல்களை உணராதவர்கள் உணர்த்த யாரெல்லாம் தன்னுடைய பாவங்களை உணர்ந்து தன்னுடைய பாவங்களை மீ உணராமல் மீறி நடந்து கொண்டிருக்கிறவர்களை அந்த பாவத்தை அவர்களுக்கு உணர்த்தி அவனுடைய முடிவும் மரணம், அதற்கு என்று அதிலே இருந்து உங்களை மீட்டு கொள்ளுங்கள், அதிலே இருந்து ரட்சிப்படைந்து கொள்ளுங்கள் என்பதற்காக இதோ நம் மத்தியிலே சர்வவல்லமுள்ள தேவன் பாலகனாக மனிதகுமாரனாக நம்மை மீட்டு ரட்சிக்க வந்த கிறிஸ்து என்னும் இரட்சகர். மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பின கிறிஸ்து என்னும் இரட்சகர். பெருமாடுள்ள ஸ்திரீயை சுத்தப்படுத்தின கிறிஸ்து என்னும் இரட்சகர். முடவர்களை சப்பானிகளை எழுந்து நடக்க பண்ணின கிறிஸ்து என்னும் இரட்சகர். சகேயுவை அவ சகேயுவையும் சகேயுவுடைய வீட்டாரையும் ரட்சித்த கிறிஸ்து என்னும் இரட்சகர். சவுலை பவுலாக மாற்றிய கிறிஸ்து என்னும் இரட்சகர். மனம் திரும்பி அவரை ஏற்றுக்கொண்டவர்களை அவருக்குள்ளாக இருந்த இருளை விலக்கி ஒளியாக எழுந்து பிரகாசிக்க பண்ண நம் வாசல் அண்டை வந்த கிறிஸ்து என்னும் இரட்சகர். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னண்டை வாருங்கள் என்று நம் கதவண்டை நம்மை தேடி வந்த கிறிஸ்து என்னும் இரட்சகர். மனம் திரும்புங்கள். அவர்கள் எந்த பூமியில் வந்து மனித குமாரனாக நம் மத்தியிலே வந்து அவர் நமக்கு கொடுத்த வார்த்தை, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. என் வார்த்தைக்கு நேராக நீங்கள் மனம் திரும்பாமல் வழிவிலகி போன நிமித்தம் இதோ மீண்டும் நான் உங்கள் மத்தியிலே இதோ மனித குமாரனாக மாம்சத்திலே வெளிப்பட்டிருக்கிறேன். நீங்கள் என் வார்த்தைக்கு நேராக மனம் திரும்பி, என் கட்டளை கற்பனைக்கு நேராக மனம் திரும்பி, உங்கள் பொல்லாத துன்மார்க்க அக்கிரம வழிகளை விட்டு விலகி என்னுடைய நாமத்துக்கு நேராக மனம் திரும்பி சகல நன்மையும் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திற்கு என்றால் அவர் வார்த்தைக்கு நேராக மனம் திரும்புகின்ற பொழுது சந்தோஷம், சமாதானம், இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதம், நித்திய ராஜ்யத்திற்குரிய ஆசீர்வாதம் அவர்களை கொடுக்க நம்மை தேடி வந்த கிறிஸ்து என்னும் இரட்சகர். என் சொந்தங்களே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவரும் இந்த பிறப்பின் நாளில் நம்மை தேடி வந்த தேவன் நாம் அழிந்து போகக்கூடாது என்பதற்காக, அக்கினி கடலிலே அமிழ்ந்துவிடக்கூடாது என்பதற்காக சர்வ வல்லமையுள்ள பரிசுத்த தேவன் இதோ நம் ஆலயங்களிலே வந்து துதித்து பாடி, நீங்கள் மனம் திரும்பி என்னை போல் புது பாலகனாக, புது சிருஷ்டியாக மாறுங்கள் என்று தங்கள் பாவங்களை விட்டு, அக்கிரமங்களை விட்டு புது சிருஷ்டியாக பரிசுத்தப்படுத்தப்பட்ட பரிசுத்த பாலகன், பரிசுத்த ஆவியினால் பாலகனாக வந்த கிறிஸ்து என்னும் இரட்சகர், நாமும் பரிசுத்த ஆவியினால் நம் பாவங்களை விட்டு மனம் திரும்பி அந்த பாலகனாக நாம் பிறந்து அவருக்குள்ளாக நம்மை ஒப்பு கொடுத்து ஏற்றுக்கொள்வோம். ஆமென். இந்த கிறிஸ்துவின் நாளிலே உங்களுக்கு அனைவருக்கும் என் இயேசு கிறிஸ்து கிறிஸ்துவின் இணைந்த நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்திலே கூறிக்கொள்கிறேன். ஆமென்.